ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் வெளியான ஒரு திரைப்படம் தாங்க சக்கரம். பணம் இல்லைன்னா பிணம்னு சொல்லியிருக்காங்க. பணம் இல்லைன்னா நம்ம நினைக்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியாதுங்க. இது எல்லாமே மாயைன்னு சொன்னாலும் பணம் இல்லைன்னா இந்த உலகத்தில் எதுவுமே செய்ய முடியாதுன்றது தாங்க தற்போதைய வாழ்க்கையோட நிதர்சனமான உண்மை. எல்லாருக்குமே ஒரு வகையில் பணம் தேவைப்படுதுங்க. அப்படியான பணத்தை அடிப்படையாக வச்சு வந்த திரைப்படம் தாங்க இந்த சக்கரம். காட்டுக்குள்ள மறைஞ்சு வாழற திருடன் தாங்க இந்த ஜம்பு. போலீஸால பிடிக்க முடியாத இந்த திருடனுக்கு ஒரு லட்சம் ரூபாயை நிர்ணயம் செஞ்சு இவனை பிடிச்சு தரவங்களுக்கு ஒரு லட்சம்னு அரசு அறிவிக்குது. இது தற்போதைய மதிப்புப்படி ஐம்பது லட்சத்துக்கும் மேல உள்ள ஒரு பணம்ன்றது குறிப்பிடத்தக்கதுங்க. சொத்துக்களை இழந்துவிட்ட ஒரு எஸ்டேட் ஓனரான பெண்ணும் இன்னொரு நபரும் இந்த கதைக்குள்ள பணம் தேவைப்படுற ஒரு நபரா வராங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு தேவை இருக்குங்க. இதனால இவங்க ஜம்புவை தேடி காட்டுக்குள்ள போறாங்க. அவங்க நினைச்சபடியே ஜம்புவையும் பிடிச்சு கொடுத்துட்றாங்க. பணத்தை பெற முடிஞ்சதா என்பதுதாங்க இந்த படத்தோட கதையே. காசிலிங்கம் இயக்கத்துல வந்த அருமையான ஒரு திரைப்படம் தாங்க. இந்த படத்துல இடம்பெற்ற காசேதான் கடவுளப்பா அப்படிங்கிற பாடலும் ரொம்பவே புகழ்பெற்றதுன்னு சொல்லலாங்க. மறைந்த புகழ்பெற்ற இசையமைப்பாளரான சுப்பையா நாயுடு தாங்க இந்த படத்துக்கு இசையமைச்சிருப்பாரு. ஜெமினி கணேசன், வெண்ணிறாடை நிர்மலா போன்றவர்கள் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. முக்கியமான திருடன் வேடத்துக்கு ஏ வி எம் ராஜன் அவர்களும் நடிச்சிருப்பாங்க.